596259.
சிங்கனோடை கிராமத்தின் வழியாக அமைக்கப்பட்டு வரும் 4 வழிச்சாலை தேசிய நெடுஞ்சாலையில் இணைப்பு சுற்றுப்பாதை இல்லாமல் அமைக்கப்படுவதாக குற்றம் சாட்டி 12 கிராம மக்கள் சப்வே அமைக்க கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனு அளிக்கப்பட்டது. சீர்காழி முதல் நாகப்பட்டினம் வரையில் NH 45 4 வழிச்சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் திருக்கடையூர் ஊராட்சி மேலசிங்கனோடை கிராமத்தில் புதிய NH 332 சாலையில் செல்வதற்கான இணைப்பு சுற்றுப்பாதை இல்லாததால் மேல கீழசிங்கனோடை, செட்டிமேடு, சின்ன ஆனைக்கோயில், பெரிய ஆனைக்கோவில், பத்துக்கட்டு, அனந்தமங்கலம், வேமஞ்சேரி, பிள்ளை பெருமாநல்லூர், பெருமாள்பேட்டை, புதுப்பேட்டை, மாணிக்கப்பங்கு உள்ளிட்ட 12 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் 20 கிலோமீட்டர் தூரம் சுற்றி கொண்டு செல்ல வேண்டிய சூழல் ஏற்படுவதால் இணைப்புச் சாலை வேண்டி பணிகளை தடுத்து நிறுத்தி கடந்த 17ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதுவரை நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் முயற்சி எடுக்காததால் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்து சப்வே அமைத்து தர நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்தனர். அந்த மனுவில் சிங்கனோடை கிராமத்தில் சப்வே தேசிய நெடுஞ்சாலையில் செல்வதற்கான இணைப்புச் சாலை அமைத்துக் கொடுக்க வேண்டும், இல்லையென்றால் பல தலைமுறைகளாக வாழ்ந்து வரும் மக்கள் விவசாயம், மருத்துவம், பள்ளி, கல்லூரி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளுக்கு 20 கிலோமீட்டர் தூரம் சுற்றி கொண்டு செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்படும். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சப்வே அல்லது மேம்பாலம் அமைத்துக் கொடுக்க வேண்டும், இல்லையென்றால் 12 கிராம மக்களும் ஒன்றிணைந்து பெரிய அளவில் போராட்டம் நடத்த வேண்டிய சூழல் ஏற்படும் என்று அதில் குறிப்பிட்டுள்ளனர்.
சுடுகாடு போகணுன்னாக்கா 20 கிலோமீட்டர் சுற்றி வர அளவுக்கு செய்கிறாங்க. அந்த சாலையை கடந்து வர அளவுக்கு. ஆஸ்பத்திரி கிழக்க தான் இருக்குது. வித்யாமந்திர் ஸ்கூல் ஒரு பெரிய ஸ்கூல் வந்து எல்லாம் கிழக்க இருக்குது. அதில் தான் எல்லாம் போய் எல்லாம் விட்டுட்டு வராங்க. நெல்லு குடோனு கிழக்க தான் இருக்குது. விவசாய நிலங்கள் பாதி பேருக்கு இந்தாண்ட இருக்குது, பாதி பேருக்கு அந்தாண்ட இருக்குது. ஒரு சாதாரண ஒரு ஏக்கர் விவசாயத்தை நெல் அறத்துக்கு இந்தாண்ட கொண்டு வரணுன்னா கூட நாங்கள் 20 கிலோமீட்டர் சுற்றி வர மாதிரி செய்கிறாங்க. அதனால் அந்த சாலையை எங்களுக்கு மேம்பாலமோ அல்லது சப்வேவோ அமைச்சு கொடுக்கணும். இல்லைனாக்கா நாங்கள் கடுமையாக மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து கண்டனத்தை தெரிவிக்கிறோம். எது போராட்டம் நடத்த நேரிடும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா எங்கள் பகுதியை ரெண்டாக உடைக்கிறாங்க. ஒரு பிரேதம் தான் மேற்க உள்ளவங்க செத்தா நாங்கள் 25 கிராமம் இல்லாத ஒரு பல பகுதிகளை கடந்து வர வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி இங்கேருந்து நாங்கள் கடைக்கு போகணுன்னா கூட, பிள்ளைகள ஸ்கூல் விட போகணுன்னா கூட மேற்க உள்ளவங்க இது பண்ணி கிழக்க உள்ளவங்க ஒரு திருக்கடையூர் கடத்தருக்கு சாதாரண ஒரு மளிகை கடைக்கு போகிறதா கூட 20 கிலோமீட்டர் சுற்றி வர அளவுக்கு, 15 கிலோமீட்டர் சுற்றி வர அளவுக்குலாம் போடுறாங்க. அதனால் இது வன்மையாக நாங்கள் கிராமத்து சார்பாக கண்டிக்கிறதோட மாவட்ட நிர்வாகம் இதில் தலையிட்டு எங்களுக்கு சரியான காவல்துறை நிர்வாகமும் ஒத்துழைத்து எங்களுக்கு சரியான நீதி கிடைக்குமாறு பணியோடு கேட்டுக்கிறோம். ஏன்னா இல்லைன்னா எங்களோட வாழ்வாதாரம் சுத்தமாக பாதிக்கும். நாங்கள் விவசாயத்தை நம்பி இருக்கோம். ஒரு கொல்லைக்கு போகணுன்னாக்கா இன்றைக்கி ஒரு மருந்தடிக்க போகணுன்னா, ஒரு ஆள் விட்டு களை எடுக்க போகணுன்னா கூட 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் சுற்றி போக வேண்டியது இருக்குது. அரசாங்கம் தயவு கூர்ந்து கவனம் செலுத்தி அதில் ஒரு சப்வே அமைத்து தருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.